தர்மபுரியில் பாலஸ்தீனம் மீதான இஸ்ரேலின் இன படுகொலையை கண்டித்து மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் தோழமை கட்சி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. இஸ்ரேல் ராணுவத்தினர் முன்னறிவிப்பு இன்றி பாலஸ்தீனத்தின் மீது வான்வெளி தாக்குதல் மற்றும் தரைவழி தாக்குதல் நடத்தி வருகிறது. இத்தாக்குதலில் பாலஸ்தீனத்தில் வாழும் அப்பாவி பொதுமக்கள் பல்லாயிரம் பேர் உயிரிழந்தனர். இந்த நிலையில் போரை நிறுத்துமாறு உலக நாடுகள் அறிவித்த பின்பும் தனது கோர முகத்தை காட்டி வருகிறது இஸ்ரேல் ராணுவம். இன்று வரை தொடர் தாக்குதலில் ஈடுபட்டு வரும் இஸ்ரேல் ராணுவத்தை கண்டிக்கும் வகையில் தர்மபுரி BSNL அலுவலகத்திற்கு முன்பு மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் மாவட்ட செயலாளர் குமார் தலைமையில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. ஆர்ப்பாட்டத்தில் விடுதலை சிறுத்தைகள் கட்சி மைய மாவட்ட செயலாளர் பாண்டியன், திமுக கிழக்கு மாவட்ட செயலாளர் தடங்கம் சுப்பிரமணி, காங்கிரஸ் மாவட்ட தலைவர் தீர்த்தராமன், மதிமுக மாவட்ட செயலாளர் ராமதாஸ், இந்திய யூனியன் முஸ்லிம் லீக் கட்சி மாவட்ட செயலாளர் சிராஜுதீன் ஆகியோர் கண்டன உரை நிகழ்த்தி தங்களுடைய எதிர்ப்பை தெரிவித்தனர். இந்த ஆர்ப்பாட்டத்தில் 100க்கும் மேற்பட்டோர் கலந்து கொண்டனர்.